தோழர்களே, நம்முடைய சுயமரியாதை இயக்கம் வெறும் தியரிட்டிக்கல் இயக்கம் அல்ல, வெறும் பிரச்சார இயக்கம் அல்ல, இது பிராக்டிக்கல் கிளாஸும் உண்டு.
இல்ல
நடைமுறையில் இது எப்படி கொள்கையை அமல்படுத்துனாங்கிறதுக்கு அடையாளமாக தான் சுயமரியாதை திருமணங்கள் மட்டுமல்ல.
இல்ல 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 கிளம்ப மாட்டாங்க. தீர்மானம் அடுத்தது, கிளம்ப மாட்டாங்க.
விதவைகள் என்று சொன்னால் பூவிழந்தாள் பொட்டிழந்தாள் அப்படின்னு சொல்கிற இடத்துல அவளுக்கு பொட்டும் வைத்து பூவும் சூட்டிய இயக்கம் தான் இந்த இயக்கம்.
இல்ல இல்ல யாரு யாரு கல்பாக்கம்
இதுவரையில் தமிழ்நாடு உலகமோ கண்டிருக்காது. இன்றைக்கு இந்த இயக்கம் எவ்வளோ பெரிய வெற்றி பெற்றது என்றால் பெருமையாக இருக்கிறது, பாராட்டுகிறோம்.
சரி, இவங்க யாரு? என்ன இன்ஜினியர் டாக்டரா? சேலம். சரி சரி.
பார்ப்பன பெண்கள் கூட இப்போது பொட்டு வைத்திருக்கிறார்கள்.
இல்ல நீங்க வச்சுக்கோங்க, இதை மட்டும் கொடுத்துருங்க.
யாரும் வெள்ளை சேலை கட்டி கொண்டிருக்கவில்லை.
சரி, அது இருக்கட்டும். ஒரு ஒரு இங்கே நில்லுங்க.
சுயமரியாதை இயக்கம் அங்கே அங்கும் வேலை செய்திருக்கிறது, அவர்களுக்கும் பயன்பட்டிருக்கிறது.
மூணு நாலு அறிவிப்பு இருக்கு.
அந்த அடிப்படையில் தாலி கட்டும்போது அவர்கள் அன்றைக்கு சுயமரியாதை திருமணம், தாலி கட்டலாம், தாலி கட்டாமல் இருக்கலாம், எல்லாத்துக்கும் சுதந்திரம் கொடுத்தோம்.
ஐயா கல்பாக்கம் இருக்காங்க.
அவர்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கும் போது அகற்றி கொள்கிறார்கள் என்ற அளவிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இது சாதாரணமாக நடக்கிற விஷயம், ரொம்ப தெளிவாக வந்திருக்கிறாங்க. ஆகவே இது எளிமையாக இருக்கக்கூடிய அளவிற்கு, அதுக்கு பதிலாக பாருங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய அளவிற்கு வந்திருக்கு. ஆகவே தான் இது அவர்களுடைய ஏற்பாடு. ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்கள் முன்னால், இந்த அம்மையார் அவரோட பேர் என்ன? உங்கள் பேர் பேர் என்ன? பேர் பேர் என்ன?
ஆ.
உங்கள் பேர் என்ன?
சௌந்தரி சௌந்தரி
ஐயா இருங்க இருங்க,
ஆ,
சௌந்தரி
அப்படியே இங்கே நில்லுங்க ஐயா, நில்லுங்க.
சவுந்தராவா?
சௌந்தரி சௌ
சௌந்தரி.
ஒண்ணு ஒண்ணா வாசிக்க அப்படியே அடுத்தது கொடுத்துருங்க.
ஆ, தோழர் சௌந்தரி, அவங்க பேர்
தேவராஜ் தேவராஜ்.
சௌந்தரி தேவராஜ். சௌந்தரி அவரிடத்துல ஒரு கேள்வி எல்லாரும் முன்னால, உங்கள் வீட்டுக்காரரு யாரு தேவராஜ் சொல்லி வற்புறுத்ததுனால இதை செய்கிறீங்களா, இல்லை நீங்களே இந்த தாலியை அகற்றணும்னு நினச்சி வர்றீங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்க.
நான் விருப்பப்பட்டு தான் நான் இதை வந்து ஏற்றுக்கிறேன்.
நல்லா தெளிவாக சொல்லுங்க. ஆ, அவருனால வற்புறுத்ததால சொல்றீங்களா, இல்லை உங்களுக்கே தெளிவாக இருக்கா, துணியோடு செய்கிறீங்களா, அதை சொல்லுங்க.
நான் வற்புறுத்தலை, யாரும் வற்புறுத்தலை, நான் தெளிவோடு செய்கிறேன்.
தோழர்களே, இதுதான் பெரியார் என்ன செய்தார், இதைத்தான் செய்தார். ஒரு துளி ரத்தம் சிந்தாமல், ஒரு சிறு ஆயுதத்தை எடுக்காமல், வன்முறை இல்லாமல், நிர்பந்தம் இல்லாமல், சட்ட கட்டாயம் கூட இல்லாமல் செய்தார்கள். இது வளரும், வாழ்வும், பல நூற்றாண்டு வரும். வாழ்க வளரும்.
ஐயா
இந்த கட்டுறாங்க.
ஐயா கல்பாக்கம் மா ராமச்சந்திரன் ஐயா அவர்கள்.